கல்வி சேவை கல்வி சேவை வெற்றிகரமாக வெற்றிகரமாக பதினேழாம் ஆண்டை நோக்கி அடியெடுத்து வைக்கிறது மெர்குரி நர்சிங் பயிற்சி நிறுவனம்.
பதினேழாம் அடியெடுத்து உங்கள்
அரசு மருத்துவமனை எதிரில், திட்டக்குடி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான சேர்க்கை நடைபெறுகிறது. நர்சிங் பாடப்பிரிவுகள்: Diploma Nursing, Medical Lab Technician, Pharmacy Assistant, Hospital Administration. மாணவ மாணவிகளே, உங்கள் வாழ்க்கையின் அர்த்தம், அடையாளம், அங்கீகாரம் இம்மூன்றும் ஒன்று சேர்ந்து சரித்திரம் படைக்க மெர்குரி நர்சிங் பயிற்சி நிறுவனத்தில் இன்றே சேர்ந்திடுங்கள். மெர்குரி ஐடிஐ தொழிற்கல்வி பயிற்சி நிறுவனத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான சேர்க்கை நடைபெறுகிறது. ஐடிஐ பாட பிரிவுகள்: Electrician, Welder, A C Mechanic, Catering Technology. திட்டக்குடியில் மத்திய அரசின் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம் மெர்குரி நர்சிங் பயிற்சி நிறுவனம், மெர்குரி ஐடிஐ தொழிற்கல்வி பயிற்சி நிறுவனம்.